உனக்கு எங்க காயம் இருக்கு?
காயம் இல்லைங்க.
ஆனா ஹோம்ஒர்க் கேட்ட மட்டும் ஸ்டொமக் பெயின் ஆட்டோமேட்டிக்கா வருது.
டாக்டர், உங்க அசிஸ்டன்ட் யாரு?
என்னோட டெடி பேர் தான் நர்ஸ். ஃபீஸ் கலெக்ட் பண்றது என் பப்பி.
எந்த மருந்து கொடுக்க போறீங்க பேஷண்ட்டுக்கு?
இருமலா இருந்தா லாலிபாப், காய்ச்சலா இருந்தா ஐஸ்கிரீம். இதுதான் என் ட்ரீட்மெண்ட்.
சொத்து நிறைய இருந்து என்ன பிரயோஜனம் டாக்டர்? கிட்னில கல் இருக்கே.
நீங்க கவலைப்படாதீங்க, ரெண்டையும் கரைச்சிடுவோம். இப்போ உங்க கணவருக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம் இருந்தாங்க. தூக்க மாத்திரை.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கொடுக்கணும் டாக்டர்?
இது அவருக்கு இல்ல, உங்களுக்கு.
வயிறு வலி என்னால பொறுக்க முடியல.
வயிறு வலிக்கும் போது நீங்க ஏன் பொறுக்க போறீங்க?
குட்டி, தினம் எக்ஸசைஸ் பண்ணுவியா?
தம்பியை கிள்ளிட்டு அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறது தாங்க ஏ என்னோட எக்ஸசைஸ்.
எனக்கு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் மூக்கு மேல கோவம் வருது டாக்டர்.
மூக்கு பொடப்பா இருந்தா இப்படியெல்லாம் கோபம் வரும்.
எனக்கு காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்குது டாக்டர்.
விடாம அடிக்க அது என்ன உங்க சம்சாரமா? காய்ச்சல்னா அப்படித்தாங்க அடிக்கும்.
ஆபரேஷன் முடிஞ்சு நடந்து வீட்டுக்கு போகலாம்.
என் ஆட்டோக்கு கூட காசு இருக்காதா?
டாக்டர்.
அது இன்ஜெக்ஷன் கொடுத்தாச்சு, ஸ்கேன் எதுக்கு டாக்டர்?
நான் கொடுத்த இன்ஜெக்ஷன் எங்க இருக்குன்னு பார்க்க வேண்டாமா?
எனக்கு ஹார்ட்ல மேஜர் ஆபரேஷன் பண்ணணுமா?
டாக்டர், நான் இருக்கும்போது மேஜர் என்ன ஆபரேஷன் பண்றாரு?
ம்.
உங்க கால் எப்படி உடைஞ்சது?
எங்க அம்மா பண்ண மைசூர் பாக் தெரியாம கால்ல விழுந்துச்சு டாக்டர். ஆபரேஷன் நல்லபடியா முடிச்சிட்டீங்க, ரொம்ப thanks doctor.
என் கையில என்ன இருக்கு? எல்லாம் ஆண்டவன் செயல்.
அப்படின்னா பீச உண்டியல்ல போட்டுறவா?
சொல்லுங்க, உங்க காதில என்ன பிரச்சனை?
ஹெட்போன் காதுல சரியாக நிக்க மாட்டேங்குது டாக்டர். அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க.